காலையில் அண்ணாமலை அடித்த அடி, இரவில் விகடனுக்கு நேர்ந்த சோகம், அலறும் ஊடகங்கள். ஊடகங்கள் மீதான ஒரு முக்கிய சர்ச்சை தமிழகத்தில் உருவெடுத்துள்ளது. தமிழகத்தின் மூத்த பத்திரிகை நிறுவனமான விகடன் தனது வார இதழின் அட்டை படத்தில் பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சனம் செய்யும் வகையில் ஒரு சித்திரத்தை வெளியிட்டது. அந்த அட்டைப்படம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சித்திரம் பிரதமர் மோடியை இழிவுபடுத்தும் வகையில் உள்ளதாக கூறி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் பிரதமர் மோடியின் ஆதரவாளர்களும் கடும் எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து விகடன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணாமலை மத்திய அரசுக்கு புகார் அளித்தார். அண்ணாமலையின் புகாரை அடுத்து விரைவான நடவடிக்கை விகடன் செய்தி நிறுவனத்தின் இணையதளம் முடக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகனின் அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கை பத்திரிகை உலகில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. விகடன் இணையதளம் முடக்கப்பட்டதற்கு பத்திரிகையாளர்கள் மற்றும் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இது பத்திரிகை சுதந்திரத்தின் மீதான நேரடி தாக்குதல் என்றும், ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஊடகங்களின் சுதந்திரத்தை பறிக்கும் செயல் என்றும் தமிழக முதல்வர் கருத்து தெரிவித்துள்ளார். மறுபுறம் பாஜக தரப்பினர் இந்த நடவடிக்கையை வரவேற்றுள்ளனர். தமிழக பாஜகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான கரு நாகராஜன் பாரத பிரதமர் உலகத் தலைவர் நரேந்திர மோடி அவர்களை அவதூறாக சித்தரித்ததற்கான தண்டனையே இது என்று கருத்து தெரிவித்துள்ளார். பல பாஜக தலைவர்களும் இதே கருத்தை வலியுறுத்தி வருகின்றனர். நேற்று காலை நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பிரதமரை மிக மோசமாக சித்தரித்து கார்ட்டூன் வெளியிட்ட விகடன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்திருந்தார். அதன் விளைவாகவே மாலையில் விகடன் இணையதளம் முடக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பல முக்கிய கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஜனநாயக நாட்டில் அரசியல் தலைவர்களை விமர்சிப்பதற்கான எல்லை என்ன? பத்திரிகை சுதந்திரத்தின் வரம்புகள் எவை? அரசின் அதிகாரம் எந்த அளவுக்கு செல்லலாம் போன்ற கேள்விகள் விவாதத்துக்கு உள்ளாகியுள்ளன. அரசியல் விமர்சகர்கள் பலரும் தகாத விமர்சனங்களை கையாளும் முறையில் இது ஒரு ஆபத்தான முன் உதாரணம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மற்றொரு புறம் சமூக வலைதளத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் குறித்தோ துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் குறித்தோ ஒரு ட்வீட் அல்லது போஸ்ட் போட்டாலே குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுவார்கள். இந்த லட்சணத்தில் விகடன் இணையதளம் விவகாரத்தில் முதல்வர் கண்டனம் கூறியிருப்பது நகைப்புக்குரியது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.